அந்த நேரம் வெள்ளக்குடி பிடிச்சோண்டு வரைக்கும் வாங்கோ வாங்கோ எல்லாம் வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்துட்டீங்க, என்ன பிரியோசனம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க. ஒடுக்குநாரியில் கொண்டு வந்து போடுறார் ஒரு கிறிஸ்டியன், அது உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வரவணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரீங்க நம்மங்களுக்கு. அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம் எங்களுக்கு.
என்ன தீர்வு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை எங்களுக்கு ஒன்றில் பொறுத்து பொறுத்து நான் இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம்.
அந்தந்த மக்களுக்கு
நீங்கள் அரசியலை கொண்டு வராதீங்க.
எங்கட அந்த தையுட்டிக்குரிய விகாரைக்குரிய காணி மக்களுக்கு சென்றடையணும். அதுக்கப்புறம் மக்கள் தீர்மானிக்கணும்.
இல்லை இல்லை நீ அப்படி போடாத, நீ நீ கதைக்காரான விடு.
மக்களினுடைய மக்களினுடைய காணியில தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கு.
ஓ
மக்கள்கிட்ட காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் சட்டவிரோத விகாரை அகற்றப்பட
இந்த
ஐ ஐயா
வேண்டும் என்றுதான் கோரிக்கை.
ஓ
நீங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்க?
இல்லை இல்லை அதை அதை தான் நான் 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 அதை த நாங்கள் எங்கட எங்கட ஒரு அயலூராக்கள் எல்லாம் எடுத்துட்டேன் நான், எனக்கு எல்லாமே இதுன்றது. நான் அது கட்டாயம் நான் அது தீர்க்கப்படும் ஆறு மாதத்துக்குள்ள நாங்கள் அது உடன் இல்லை ஆறு மாதத்துக்குள்ள நான் தீர்ப்போம்.
தீர்க்காட்டிக்கு தீர்க்க தீர்க்க ஒருவேளை முடியாம போயிட்டுன்னா நீங்க
சிவசேனா தானே. இல்லை இல்லை அது அது அதுக்கு எந்த வித தலையீடு நாங்கள் உங்களுக்கு அடுத்த பிரைம் மீட் மீ தொடங்கும். அப்போ அப்பிட்டு இப்போ எங்களுக்கு சுகமாக சுகமாக தீர்க்கக்கூடிய தீர்வுகள் எங்களை நாடி இருக்கணும். ஆனபடியா எங்கள் மதம் ரீதியா அரசியல் ரீதியா இல்லை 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 அப்படி நீங்கள் யோசிக்காங்க.
இந்த ஒன்றரை வருஷமா யாருமே உங்களை நாடாதால நீங்கள் அதை பத்தி
இல்ல
நீங்கள் அப்படி யோசி அப்படி யோசிக்காங்க.
இந்த மிஷனரிகள் இருக்கு தானே, அதுகள் தேவையில்லாம எங்களை தமிழ்நாட்டு பிரச்சனையில உள்வாங்கி எங்களை நடு ஆற்றுல உள்ள செயற்பாடுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இந்த நீ
சும்மா தேவையில்லாம மீன் பிரச்சனை, காற்றாலை பிரச்சனை, கனியமலை பிரச்சனை, எல்லா இடத்துலையும் தலையை ஓட்டி ஓட்டி ஓட்டி
நீ பாடு.
எதிர்க்கின்ற சிவசேனை பௌத்த அத்துமீறலை ஏற்றுக்கொள்கின்றன.
பௌத்த
பௌத்தம் ஹிந்து, பௌத்தம் ஒரு ஹிந்து, பௌத்தம்ன்றது இது இது
பௌத்த அத்துமீறலை சிவசேனை ஏற்றுக்கொள்கின்றது.
அல்ல தம்பி, நான் சொல்ல வர்றது தையிட்டியில விகார கட்டியான் புத்த மதத்துல பிறந்தவன் இல்ல, சமயம் சேர்ந்தவன் இல்ல.
ஆ அடே சும்மா தேவையில்லாத அது வேண்டாம் மேடம்,
பௌத்தம் பௌத்தம்
அடிக்கல் நாட்டினவர்கள்ல இருந்து
நிப்பாட்டு, நீ
ஓ
திறந்து வைத்தவர்கள் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா?
நிப்பாட்டு. அப்போ நான்
அடிக்கல் நாட்டினவர்களிருந்து திறந்து வைத்தவர்கள் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா?
அடிக்க அடிக்கல் நாட்டும் பொழுது இவர் எங்க பிரதேசம் எங்க போனது? இந்த கோவில் உடைக்கப்பட்டது, நீதியும் சமாதானமும் ஓங்கினது. அதுக்கு அலுவலர் அடுத்து காளி கோயில
பொறுத்து
யாழ் யாழ்
கிஷ்கிந்தா.
நான் பெருசாக போவேன்னா நிப்பாட்டுறேன்.
மறை மாவட்டத்தினுடைய
நான் வந்து தம்பாப்பிள்ளை பிரமேந்திர ராஜா, நான் சிவசேனா அங்கத்தவரும் இந்து பௌத்த சங்கத்தின் ஒரு ஒருங்கிணைப்பாளரும் இருக்கிறேன். இது வந்து தையிட்டி வியாத இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தையிட்டி வியாதம் எப்படி தீர்க்கப்படுமா இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது. இது அரசியல் மயமாக்காத இருக்கிறதால நாங்கள் ஒரு பெரிய இன்னலை உருவாக்குறோம். நானும் செம்பாட்டில் பிறந்த நான் செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் இந்த காமிகளை பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது. அது இந்த இது ஒரு இந்த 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 பிரச்சனையை நாங்கள் பெருசாக இதை விட எத்தனையோ நியாயமான விட இருக்குது. எங்களோட இந்த மண்ணில் நியாயமான விட இருக்குது. இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாக அங்கே கட்டியிருக்கு. சரி வளத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல்லெறிகிறோம். அப்படி தேவையில்லை. இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம். அரசியல் எந்தவித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அது பூஞ்சோலை ஆக்குவோம். எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம். அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல. கொழும்புலேருந்து வந்து இங்கே எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு ஒவ்வொருத்தரும் இல்லை. அந்த நேரம் வெள்ளக்குடி பிடிச்சோண்டு வரைக்கும் வாங்கோ வாங்கோ எல்லாம் வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களையும் வாங்கொண்டு போங்கட்டு நடு ரோட்டில் விட போகிறாங்க. நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் உடைஞ்சபடி தான் கிடக்கிறது. எத்தனையோ வீடுகள் எல்லாம் அழிஞ்சு எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போகாதீங்க, உங்களோட அரசியலை பாவிக்காதீங்க. நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதுகளோ இல்லை, எங்களோட இவ்வளோ ப்ராப்ளத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசியல் தலையீடு இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம். காண இயலாதன்றது இல்லை. சமாதான முறையில் நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்துட்டீங்க என்ன பிரியோசனம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, என்ன பிரியோசனம் இல்லை. உண்டு. இந்த ஒடுக்கு நாளில் துள்ளு துள்ளான்னு துள்ளி போட்டு ஒரு ஒடுக்கு நாளில் கொண்டு வந்து போடுறார். ஒரு கிறிஸ்டியன் அது உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர வேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரீங்க நம்மளுக்கு. அங்கே ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்து போடினா முதல்ல கிறிஸ்டியன் படுக்க நாளைக்கு வர வேணுமெண்டு. இப்போ எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை ஹிந்து பௌத்தத்தை நாங்கள் ஒண்டா நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும். இது எங்களால் இல்லை. இப்போ தெற்கில் உள்ள மக்கள் இந்து ஒரு பௌத்த மக்களால் எங்களுக்கு இது தீர்வு தர இயலும். பௌத்த நாடு ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க, எல்லாம் இருக்கிறாங்க. எங்கட ஒற்றுமையை குழைப்பாதீங்க. இப்போ நாங்கள் இப்போ தான் படிப்படியாக ஒற்றுமையாக எடுத்துக்கொண்டு வரோம். இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்கே வந்து கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்கே பிரச்சனை ஏற்றினா தான் தமிழ் மக்களுக்கு விடுதலை ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறான். அப்படி தேவையில்லை. இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு விட்டு தாங்க. எங்களோட செம்பாட்டில் ஒரு மில்லியன் ஒரு அரை ஏக்கரில் எடுக்கலாம். எத்தனை ஏக்கர் பிடிபாட்டிருக்கு? ஒரு மில்லியன் எடுக்கலாம். ஒரு பெரிய ஒரு பூஞ்சோலி ஆக்குறதுக்கு எங்களோட மே இது இருக்குது.
மற்ற என்னன்னு சொன்ன இதோட வந்து நயினாதீவு விகாராதிபதியை எதிர்க்கும் பொழுது நீங்கள் தையிட்டிக்கு ஆதரவாக அப்படி கருத்து தெரிவிப்பது என்ன?
தையிட்டி விகாரை வந்து சட்டவிரோதமா இல்லையா?
நாங்கள்
இல்லை, அது அதைத்தானே நான் சொல்கிறேன். தையிட்டி விகாரை சட்ட விரோதம், அது வேறு இடத்துலாம் கட்டப்பட்டிருக்கு. இதோட ஒன் பாயிண்ட் செவன் ஏக்கர் அந்த நிலம் அந்த ஏற்கனவே தையிட்டி கண்டு ஒரு இடம் பிரிக்கப்பட்டு கொடுத்துருக்கு. அதில் இல்லாமல் இங்கால கட்டினது பிழை. அது இல்லையாண்டு இல்லை. அதை நாங்கள் இப்படி சட்ட விரோதமாக இல்லையோ நாங்கள் அதை பேச்சு அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம். எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு ஒன்றில்
என்ன தீர்வு எதிர்பார்க்குறீங்க?
அந்தந்த மக்களுக்கு
பொறுத்து பொறுத்து நான் அப்போ தையிட்டி விராறு நான் என்னென்று செய்கிறோன்னா இதுக்கான ஒரு அந்த மக்களோட கதைக்கு அவைக்கு என்ன தீர்வு வேணுமோ இவையோட கதைக்கு தீர்வு வரலாம். இப்போ நாங்கள்
மக்கள் மக்கள் சொல்றாங்க எங்களோட சொந்த காணி தான் எங்களுக்கு வேண்டும்.
இல்லை இல்லை அதை அதைத்தானே அதைத்தானே சொல்கிறோம். அதை
மக்களுக்குரிய காணியை விகாரைக்குரிய மக்களுக்குரிய காணி மக்களுக்கே சென்றடைவோம்.
சென்றடையணும். அது இல்லை இல்லை அது
அத
அல்ல இல்ல, மக்களுக்குரிய காணியில விகாரை கட்டப்பட்டிருக்கு.
பொறுத்து
ஓ
அந்த காணிக்கு சொந்தக்காரங்க சொல்றாங்க எங்களுக்கு அந்த காணி தான் வேணும், எங்களுக்கு மாற்று காணி வேண்டாம் என்று.
பொறுத்து கதைக்க ஐயா
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அதை நான் பொறுத்தவரை ஜெயர்
அந்த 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 நிலப்பாட்டில் நாங்களும் இருக்கிறோம்.
அது நாங்கள் அதைத்தானே சொல்கிறேன். அந்த மக்களோட கதைப்போம், கதைச்சு இவர் இவங்களை பௌத்த துரோகிகளை எங்க எடுத்துவோம். இவையெல்லாம் சும்மா வேலையில்லை. நான் சொல்கிறேன் நயினாதீவு தாமத்துரு இவை எல்லாரையும் சேர்ந்து நாங்கள் ஒரு இணைச்சு இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம். நீங்கள் அரசியலை கொண்டு வராதீங்க ஐயா. அந்த வெள்ளக்கொடி போட்டு இப்படித்தானே வந்து நடந்து ஐயா. நூற்றி சொச்ச பேர் எங்களை எத்தனை பேர் வெள்ள வாங்க வாங்க ஒன்று அவசரத்தை விட்டுட்டு வெளிநாட்டு கொண்டவங்க எல்லாம் சரிதானே? அப்போ வெள்ளக்கொடியை காட்டி கொண்டு வந்து இங்கே வாங்கோன்னு போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க? எல்லாம் வெளிநாட்டில் போன எத்தனை கேம்பஸ் படிகளை செத்தாங்க, ஒரே ஒரு ஆள் தப்பி வெளிநாட்டுக்கு போனது. என்ன இது அரசியல்? நீங்கள் அரசியல்காரர் வந்து பாருங்க.
தையிட்டி பிரச்சனை வந்து கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு மேலா வந்து போராட்டம். இப்ப இதுவரை காலம் வந்து கதைக்க வர விஷயத்தை வந்து இப்ப கதைச்சு இப்ப தீர்வு எடுக்க போறீங்க.
ஐயா, இருபத்தஞ்சு தரம் கதைக்கு என்ன தீர்வு கண்டது?
என்ன என்ன விஷயத்துல இருபத்தஞ்சு?
ஏன் நீங்க இருபத்தஞ்சு இந்த இருபத்தி
இருபத்தி
அண்ணே, இப்ப இருபத்தைந்து தடவை நடைபெற்ற போராட்டத்துல எந்த விதமான தீர்வு எட்டப்படலைன்னு சொல்றீங்க.
இருபத்தி ஐந்து போராட்டங்கள்லையும் உங்களோட பங்களிப்பு என்ன?
ஆனா கடைசியா நடைபெற்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
ஆமாம், இல்லை இல்லை
தையிட்டி அகற்ற வேண்டும் என்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
சரி, இப்போ நாங்கள் சிவசேனா அமைப்பால நாங்கள் கதைச்சிருக்கிறோம்.
சிவசேனை வந்து ஒரு அமைப்பு தான் இருக்குது.
ஓ
ஓ ஓ இல்லை,
உங்களுடைய உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள் அந்த போராட்டத்துல.
அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்துள்ளார்கள். சரிதானே? நாங்கள் உறுதியாக சொல்ல வேண்டிய விடயம் என்றா, விகாரைக்குரிய காணியோ மக்களுக்குரிய இராணுவம் பிடிச்சிருந்த காணி மக்களுக்கே சென்றடைய வேண்டும்.
நாங்கள் கட்சி ரீதியால்
அரசியல்வாதிகள் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம். நாங்கள் நாங்கள்
நான்
தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்கப்படணுமா இடிக்கப்படக்கூடாது?
இல்லை இல்லை அது அதை பற்றி ஐயா நாங்கள் அதை நாங்கள் ஒன்றும் சொல்ல நாங்கள் இதை குழப்ப மாட்டோம்.
எங்கட எங்கட அந்த தையுட்டிக்குரிய விகாரைக்குரிய காணி மக்களுக்கு சென்றடையணும். அதுக்கப்புறம் மக்கள் தீர்மானிக்கணும்.
இல்லை இல்லை நீ அப்படி போடாத, நீ நீ கதைக்காரான விடு.
மக்களுடைய மக்களுடைய காணியில தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கு.
ஓ
மக்கள்கிட்ட காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் சட்டவிரோத விகாரை அகற்றப்பட
இந்த
ஐ ஐயா
வேண்டும் என்றுதான் கோரிக்கை.
ஓ
நீங்க என்ன நிலைப்பாடு சொல்றீங்க?
இல்லை இல்லை அதை அதை தான் நான் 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 அதை த நாங்கள் எங்கட எங்கட ஒரு அயலூராக்கள் அவங்களோட நாங்கள் கதைச்சு இவையோடையும் கதைச்சு இல்லை இல்லை அது நீங்களே தீர்மானிக்கிறோம், நீங்கள் இல்லையே மக்களோட.
இல்ல, அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
இதே இடத்துல மக்கள்
பகிரங்கமா இந்த இடத்துல
ஓமையா இந்த இடத்துல வந்து சொன்னது அதே ஆக்கள்கிட்ட கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் ஐயா.
இருக்கிறேன்.
எங்களுக்கு தீர்வு கட்டாயம் நாங்கள் ஆறு மாதத்துக்குள்ள அவங்க என்ன தேவையோ அதைத்தான் பூர்த்தி செய்வோம். ஒன்று உடைக்கப்படலாம், இல்லை அது உடைக்கப்படாமல் இல்லை இல்லாம் அவங்களோட என்ன தீர்வு?
இல்ல, இது இது இதுக்கு யார் பொறுப்பு நிக்கிற?
இல்லை சிவசேனா அமைப்பு தான்.
ஆறு ஆறு மாசத்துல நீங்க அந்த
ஓ முடிவு முடிப்போம். உங்களோட அரசியல் தலைவரில் நான் முடிச்சு விட்றோம். இப்போ நான் ஐயா நான் எல்லா இடத்துலையும் கதைச்சிட்டேன் சரியா, பௌத்த ஆக்கள்கிட்ட கதைச்சிட்டோம்.
ஆறு மாசத்துல
இது எங்களுக்கு தீர்க்கலாம், இது ஒரு சவால்,
இப்ப நீங்க சொல்றீங்க அரசியல் தலைவர் இல்லாம இதை தீர்க்கலாம்
தீர்க்கலாம்னு சொல்றேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓ அதைத்தான் சொல்றேன் ஐயா.
அதைத்தான் நாங்கள் அதைத்தான் சொல்ல வரோம்.
சிவசேனை அமைப்பு
ஓ
ஓ
ஆறு மாதத்தில் தையிட்டி விகாரை விவகாரத்திற்கு தீர்வு வாங்கி கொடுக்குமா?
கொடுக்கும்.
இன்றையிலிருந்து ஆறு மாசம் கணக்கெடுக்க
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அரசியல் தலைவருக்கு குழப்ப வேண்டாம் அவங்கள்ட்ட, நாங்கள் அதை செய்வோம் சரிதானே? இது நாங்கள் பௌத்தத்துக்கும் ஹிந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அதை தீர்வு செய்வோம். இது அடுத்த கிழமையே நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும்.
நீங்க முன்வைக்கிற தீர்வு என்ன?
இல்லை எங்களுக்கு அவங்களுக்கான எனக்கு என்ன தெரியும் தெரியும் அந்த செம்பாட்டை சோழி ஆக்கணும். எங்களுக்கு தையிட்டி விகாரைக்கு உடனடியாக தீர்வு
மக்களுடைய கோரிக்கை வந்து விகாரம் இடிக்கப்படணும் என்று.
இல்லை இல்லை அது மக்களோட சேர்ந்து தான் நாங்கள் தீர்வெடுப்போம், நாங்கள் தனியாக இல்லை.
அப்ப நீங்க தீர் பிரச்சனைக்கு தீர்வை முன்வைக்கலையா?
மக்கள் மக்கள் வந்து இங்க வந்து ஊடக அமையத்துல வந்து சொல்லிட்டாங்க விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று.
இல்லை இல்லை ஓ
போராட்ட களத்துல வச்சு காணி உரிமையாளர்கள் சொல்லிட்டாங்க.
ஐயா ஐயா முடிவை முடிவை இல்லை இல்லை இப்போ முடிவை இப்போ ஒரு ஒன்று இருக்குத்தானே.
நீங்க இதுக்கு பிறகு மக்களோட போய் கேட்க
இன்றைக்கு எத்தனை நாங்களும் தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில் என்ன நடந்தது? ஓரளவு தீர்வண்டாலும் தாங்க கொண்டு கேட்டும் போயிடாது இருக்கு. அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க. கடைசி நேரத்தில் புலிகள் சமாதானத்தை விரும்பினவங்க. இன்றைக்கு எங்களுக்கு சமாதானம் தான் தேவை, எங்களுக்கு சண்டை தேவையில்லை. எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு தையிட்டு பிரச்சனையை தீர்க்கலாம் ஆறு மாதத்துக்குள்ள. அது இந்த ஃபுல் சிட்டியம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான், சரிதானே? ஃபுல் எல்லாம் எடுத்துட்டேன் நான், எனக்கு எல்லாமே தான்றது. நான் அது கட்டாயம் நான் அது தீர்க்கப்படும் ஆறு மாதத்துக்குள்ள. நாங்கள் அது உடன் இல்லை ஆறு மாதத்துக்கு நான் தீர்ப்போம், சிவசேனா தானே.
தீர்க்காட்டிக்கு தீர்க்க தீர்க்க ஒருவேளை முடியாம போயிட்டுன்னா நீங்க
இல்லை இல்லை அது அது அதுக்கு எந்த வித தலையீடு நாங்கள் உங்களுக்கு அடுத்த ப்ரெஸ் மீட் மீட் தொடங்கும். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் ப்ரெஸ் மீட்டிங் தருவோம் நாங்கள்.
ஒன்றரை சரி, இல்ல ஒன்றரை வருஷம் தாமதத்துக்கான காரணம் என்ன?
என்ன
அதாவது வந்து இந்த த- இந்த தையிட்டி பிரச்சனை வந்து கடந்த கொரோனா காலத்துல அதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்பொழுதும் வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களையும் வந்து அதுக்கான எதிர்ப்புகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து கடந்த ஒன்றரை வருட காலமாக, அதாவது புனர்நிர்மாணம் செய்து அவர்களுடைய கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வழிபாட்டு தலமாக அது மாறுகிறதுக்கு முன்னரே வெறும் கட்டுமானமாக இருக்கும் போதே வந்து எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு விட்டது. வெறும் கட்டுமானங்களை இடித்து அகற்றுவதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அவர்கள் கிரியைகள் செய்து அங்கே வந்து பிரதிஷ்டை செய்தது, அவர்கள் வழிபாடுகள் செய்ய வழிகிட்டது வந்து போராட்டங்கள் நடந்த பின் அதுவேற காலத்துல இருந்து இன்றைக்கு இந்த ஒன்றரை வருஷம் தாண்டின நிலையில இன்றைக்கு வந்து சிவசேனை சொல்லுது எங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் தான். இந்த ஒன்றரை வருஷ காலமும் வந்து ஏன் சிவசேனை மௌனமா இந்த விஷயத்துல இருந்தது?
அப் அப்போ அப்பிட்டு இப்போ எங்களுக்கு சுகமாக சுகமாக தீர்க்கக்கூடிய தீர்வுகள் எங்களை நாடி இருக்கணும். ஆனபடியா எங்கள் மதம் ரீதியாக அரசியல் ரீதியாக இல்லை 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 அப்படி நீங்கள் யோசிக்காங்க.
இந்த ஒன்றரை வருஷமா யாருமே உங்களை நாடாதால நீங்கள் அதை பத்தி நீங்க அக்கறை காட்டுறீங்க.
இல்லை
நீங்கள் அப்படி யோசி அப்படி யோசிக்காங்க அப்படி யோசிக்காங்க. இது எங்களுக்கு நல்ல ஒரு சகுனம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. கட்டாயம் நாங்கள் சிவனோட நாங்கள் வழிபடுறோம் நாங்கள் ஐயா, நான் வேறு இது இல்லை இல்லை சிவனை நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கட்டாயம் எங்களை ஒரு நன்மையை கொடுக்கும். இதுக்கு நாங்கள் தேவையில்லாத விளக்கங்களை நாங்கள் கொடுத்து எங்களை முரண்பாடுகளை உருவாக்காங்க. உங்களை முரண்பாடு உருவாக்குறேன்டா அது வேலை இல்லை. எங்களுக்கு தேவை முரண்பாடு இல்லாமல் இது போகணும்.
நான் முரண்பாட்டுக்கு வரையில ஏன்னா பத்தி நான் சொல்ற முடியும்
இல்லை நான் அதான் அப்படி உள்ள மாறேன்.
ஆனா என்ன என்ன சொல்லுங்க, இந்த மீ இந்த மிஷனரிகள் இருக்குதானே, அதுகள் தேவையில்லாம எங்களை தமிழ்நாட்டு பிரச்சனையில
முரண்பாட்டுக்கு.
இந்த நீ
உள்வாங்கி எங்களை ந- நடு ஆற்றுல விடுற செயற்பாடுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறோம். சும்மா தேவையில்லாம மீ- மீன் பிரச்சனை, காற்றாலை பிரச்சனை, கனியமலை பிரச்சனை, எல்லா இடத்துலையும் தலையை ஓட்டி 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 எங்கள்கிட்ட இருப்புகளே கேள்விக்குறியாகிறது. தேவையில்லாமல் பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் தமிழ் மக்கள் கூட பிளவுகள் ஏற்படுத்துகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மக்களோட மக்களுக்கு என்ன தேவையோ அதுகளை நாங்கள் தீர்க்க வேணும். அந்த காணி மக்களுக்கு தான் சென்றடையணும், சரிதானே?
கிறிஸ்தவ அத்துமீறலை எதிர்க்கின்ற சிவசேனை பௌத்த அத்துமீறலை ஏற்றுக்கொள்கின்றது.
நீ பாரு நீ பாரு.
பௌத்த
பௌத்தம் ஹிந்து, பௌத்தம் ஒரு ஹிந்து, பௌத்தம்ன்றது இது இது
பௌத்த அத்துமீறலை சிவசேனை ஏற்றுக்கொள்கின்றது.
அல்ல த- தம்பி, நான் சொல்ல வர்றது தையிட்டியில விகார கட்டியன் புத்த மதத்துல பிறந்தவன் அல்ல. சச்சிதானந்தம் ஐயா அறிக்கை விட்டு இருக்கிறார். நீங்க பார்த்து பார்த்து நீங்களோ புத்த சேர்ந்தவன் இல்லை.
அடே சும்மா தேவையில்லாத அது வேண்டாம் மேடம்.
பௌத்த பௌத்த
அடிக்கல் நாட்டினவர்கள்லேருந்து
நிப்பாட்டு,
தமிழ் பௌத்த
ஓ
நீ நிப்பாட்டு.
திறந்து வைத்தவர்கள் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா?
அப்போ நான்
ஓ
அடிக்கல் நாட்டினவர்களையும் திறந்து வைத்தவர்கள் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா?
அடிக்க அடிக்கல் நாட்டும் பொழுது இவர் எங்க பிரதேசம் எங்க போனது?
பிரேஸ் பிரேசேனையில வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து பதிவு செய்யப்பட்டது.
நிப்பாட்டு, தேவையில்லை கூட வேண்டாம்.
அது உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுதுதான் சரி சவேந்திர சில்வா அவர்கள் வந்து முதல்ல வந்து அடிக்கல் நாட்டினது வந்து ஒரு இடத்துலையும், ரெஜினல் குரே வந்து ஒரு இடத்துலையும் அடிக்கல் நாட்டியிருந்தவர்.
நீ கதைக்காதீங்க, நிப்பாட்டு நிப்பாட்டு,
ரெஜினல் குரே அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து அப் அக்காலத்துல வந்து மடாலயமாக, அதாவது பௌத்த மடாலயமாக இருந்த ஒரு காணிக்குள்ள தான் ரெஜினல் குரே வந்து அடிக்கல் நாட்டியிருந்தவர். சவேந்திர சில்வா அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து புரிதொரு இடம். அதுதான் தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலமும் உறுதி உள்ள காணி, தனியார் காணி. அந்த காணியில தான். ஆக இங்க இடம் தெரியாமல் இடம் மாறி அடிக்கல் நாட்டின கதைக்கு இங்க இடம் இல்லை. இங்கே கை உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுது இந்த கட்டுமானங்கள் நடைபெற்ற பொழுது அந்த பாதுகாப்பு பிரச்சனைக்குள்ளே வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதுக்கான எதிர்ப்பை பதிவு செய்தவங்க இப்படி நடக்குது அதை செய்யணும்னு சொல்லி. அப்ப ஆக ஒருத்தருக்கும் தெரியாமல் இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இல்லை.
கதைக்காதேண்டா. ஐயா ஐயா இப்போ நாங்கள் எங்களுக்கு இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை. எங்களுக்கு தையிட்டி பிரச்சனை முக்கால்வாசி முடிய வேணும். இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதை விட வேறு ஒரு சூழ்நிலை இருக்க மாட்டா நாங்கள் கையை விடுறோம். இப்போ உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலையை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனைண்டா அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்கு தலையிடாமல் நாங்கள் ஒரு ஆன்மீக தீர்வு ஒன்று நாங்கள் இதால் கட்டாயம் மக்களோட சேருவோம். அந்த இந்த பிரச்சனை அவை அடிக்கல் நாட்டதுக்கு இவை அவலத்தினாலும் ஏழாதன்றது இல்லை. இப்போ எங்களுக்கு ஏழும் ஆனபடியாக இதை நாங்கள் இதாண்டுவோம். நாங்கள் பாருங்க திருக்கேஸ்வரத்தில் வள உடைக்க என்ன செய்தோம்? ஒரு தீர்வு இல்லை இன்றைக்கு வரைக்கும்.
திருக்கேசத்துல வளைகுடைக்க வந்து அது வந்து கிறிஸ்தவ மதங்கள் இப்போ பாதிரியார் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து தெரிவித்த எதிர்ப்புக்கும் தற்பொழுது கபரணையில வந்து ஒரு காளி கோயில் உடைக்கப்பட்டு முன்னால பஸ் ஸ்டாண்டு ஒன்று நிறுவப்பட்டு அதனுடைய அந்த உள்வீதி பிரகாரம் வந்து மிக சுருக்கப்பட்டு அந்த முன் வீதியில வந்து நிக்க நிற்கல வந்து இரண்டுக்கும் இடையிலான எதிர்ப்புகளை வந்து சிவசேனை வந்து வர சீர்தூக்கி பார்க்குறன்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
இல்லை அப்படி நான் ஐயா இப்போ இல்லை இல்லை நீங்கள் நாங்கள் நாங்கள் எல்லா எல்லாத்துக்கும் நாங்கள் அறிக்கையும் சொல்லிட்டு வந்தானே.
அதுக்கு தான் அவன் முன்கூட்டியே சொன்ன நாங்கள் என்ன இந்த கோவில் உடைக்கப்பட்டது, நீதியும் சமாதானமும் ஓங்கினது. அதுக்கு அலுவலக அடுத்து காளி கோயிலை
யாழ்
பொறுத்து
கிஷ்கிந்தா.
யாழ் மறை மாவட்டத்தினுடைய
நான் பெருசாக போவேன்னானே நிப்பாட்டுறா.
ஓ
நீதி சமாதான ஆணைக்குழு ஒரு அறிக்கை விட்ட பிறகுதான் சிவசேனை இப்படி ஒரு விவகாரத்தை கையில்
ஓ.
நீங்கள் என்ன ஐயா நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் எப்படியும் யோசிங்க.
எடுத்துட்டு வருது. அப்படி இல்லையா?
எங்களுக்கு தேவை அரசு, எங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? தையிட்டு இடத்துக்கு சனத்துக்கு இடம் தேவை. எங்களுக்கு உடனடியாக நாங்கள் அதை தீர்க்கப்படுங்க. எந்த விதத்தில் நீங்கள் என்ன மாதிரியும் யோசிங்க, இது உங்களுக்கு பிரச்சனை. எங்களுக்கு தேவை அரசியல் தீர்வு இல்லாத ஒரு ஆன்மீக தீர்வான இந்த தையிட்டி விகார என்ற தீர்வை முடிப்போம். வேறு ஒரு எங்களுக்கும் தேவையில்லை. வேறு சும்மா நாங்கள் ஒன்று நாங்கள் கதைக்க வரையில்லை. இதுதான் எங்களோட மெயின் நோக்கம்.
நீங்க இந்த ஆறு மாசத்தை பொறுப்படுத்திக் கொள்றீங்க.
ஆமாம், அதைத்தானே சொல்கிறோம்.
சிவசேனை.
ஆறு மாதத்துக்குள்ள நாங்கள் முடிப்போம். நாங்கள் தையிட்டி சரி அது தேவையில்லை. நாங்கள் கூடுதலாக கதைக்க ஏன்னு சொல்லுங்க ஐயா. எங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். பிரச்சனையை உருவாக்கக்கூடாது ஐயா. நாங்கள் சும்மா அது செய்த இது செய்ய ஒன்றும் இல்லை, பிரச்சனையை உருவாக்கக்கூடாது. எங்களுக்கு தேவை பௌத்த மக்களோட அரவணைப்போட இந்த இதை பிரச்சனையை முடிப்போம்.